Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாரு, அரசின் மீதும் வச்சிருக்கிறாரு. வாக்கு திருட்டில் ஈடுபடுறாங்க. குறிப்பாக அந்த மகாராஷ்டிரத்தில் முதல்வருடைய தொகுதியிலேயே எட்டு சதவீதம் வாக்கு உயர்ந்திருக்கு. இன்னும் சில தொகுதிகளில் முப்பது டு ஐம்பது சதவீதம்லாம் உயர்ந்திருக்கு. அதாவது முகவரியே இல்லாமல் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இது போன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக இப்போ தேர்தல் முடிவுக்கு பிறகு ராகுல் காந்தி முன்வைத்து கொண்டே வராரு. இதற்கு தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்குறாங்க. நாங்கள் முன்கூட்டியே இதெல்லாம் கொடுத்துட்டோம், தேவையில்லாமல் ஒரு பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்க விளக்கம் கொடுக்கறது லாஜிக்கா இருக்கணும். வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு லாஜிக்கா இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்கலா இருக்கு, புள்ளி விவரத்தோடு இருக்கிறது. கிட்டத்தட்ட நியூஸ் லாண்ட்ரியுடைய ஆய்வின்படி ஐம்பது பூத்துல வந்து நாலாயிரம் வாக்காளர்கள் முகவரியே இல்லாம சேர்ந்திருக்கிறாங்க. நாக்பூர் வெஸ்ட்ல மட்டும் ஒரு ரேண்டம் செக்ல வந்து ஐம்பது பூத்துல நாலாயிரம் ஓட்டர்ஸ். அதே மாதிரி நாக்பூர் சவுத் வெஸ்ட்ல வந்து சேர்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடிஷன் ஒரு பக்கம், டெலிஷன் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒரு வாக்காளர்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறாங்க, அல்லது ஜீரோ புள்ளி ஜீரோ புள்ளி ஆறு சதவீத எலக்ட்ரோட் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஃபட்னாவிஸ் வந்து காங்கிரஸ் வாக்காளரை வந்து தோக்கடிச்ச கணக்கு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு தான். அப்படின்னும் போது சில ஆயிரங்கள் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நிலை இருப்பதனால் தான் இந்த கேள்வி. அப்ப ஸ்டாட்டிஸ்டிக்கலா வைக்கப்பட்ட கேள்விகளுக்கு எப்போதாவது இவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்களா? அதாவது காங்கிரஸ் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு, எல்லாருக்கும் தெரியும். அதாவது சட்டமன்ற தேர்தல் வரதுக்கு முன்னால மகாராஷ்டிரால நல்ல பர்ஃபார்மன்ஸ் காங்கிரஸுக்கு. அதுல காங்கிரசினுடைய வாக்கு உத உயர் உயர்வுன்னு பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ஓட்டு. அந்த அந்த தொகுதியில எட்டாயிரம் ஓட்டு அதிகமா பெறுது காங்கிரஸ். அதே தொகுதியில பிஜேபி பதினாலாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு வாக்கு அதிகமா பெற்று வெற்றி அடைகிறாங்க. அப்ப அந்த தொகுதியில தான் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒரு வாக்காளர்கள் அழிக்கவும் படுறாங்க. அப்படின்னும் போதுதான் புள்ளி விவரத்தோடு கேட்கப்படும் எந்த கேள்விகளுக்கும் புள்ளி விவரத்தோடு பதில்கள் சொல்லாத நிலையில்தான் சந்தேகங்கள் எழுகிறது அப்படின்னு சொல்ல வர்றேன். அதாவது இத புள்ளி விவரத்தோடும் ஸ்டாட்டிஸ்டிக்கலா கள நிலவரத்தோடு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் இஆர்ஓ இருக்கிறார். அவர் வந்து ஒரு சப்டிவிஷன் ரேங்க் ஆபீசர். அவருக்கு கீழே சூப்பர்வைசர்ஸ் இருக்கிறாங்க. அந்த சூப்பர்வைசர்ஸுக்கு கீழே ஒரு பூத் லெவல் ஆபீசர்ஸ் பிஎல்ஓக்கள் ஒரு பத்து பேராவது குறைஞ்சது இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷனுக்கு போவாங்க. இஆர்ஓ, அவங்களுக்கு கீழே சூப்பர்வைசர், சூப்பர்வைசர்ஸுக்கு கீழே பூத் லெவல் ஆபீசர்ஸ், இப்படி மூணு வகையில இருக்கிறாங்க. அந்த பிஎல்ஓஸ் தான் வந்து களத்துல இறங்கி ஆய்வுகளை மேற்கொள்வாங்க. இது எல்லாமே எல்லா அடிஷன்ஸும் வந்து ஃபார்ம் சிக்ஸ் மூலமா ஏறு பண்ணுவாங்க. அப்ப அதுல ஒரு சூப்பர்வைசர் நார்மலா பத்து பிஎல்ஓ இருக்கிறார் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஐந்து சதவீத வாக்குல வாக்காளர்களை வந்து குறைஞ்சது ரேண்டமாவது செக் பண்ணணும். அவர் வந்து பர்சனலா வெரிஃபை பண்ணணும். பர்சனலா வந்து ஒரு ஐந்து சதவீதத்தையாவது வெரிஃபை பண்ணணும். இதை செய்யல அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதை அவங்க செய்யலைங்கிறத எப்படி குற்றச்சாட்டா வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி மேனுவல் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஒரு அடிஷன் நல்லா கேளுங்க, மேனுவலின் படி இப்போ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம், நாங்க பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா, சட்டத்தின்படியும் விதியின்படியும் உங்களுடைய பதில் அமைந்திருந்ததா அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ அடிஷன் கூடுதலாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பிரீவியஸ் ரோலை விட குறைந்தது வெறும் நாலு சதவீதம் அதிகமா இருந்தாலே, அந்த இஆர்ஓஸ் இருக்கிறாங்க இல்லையா, எலக்டோரல் அந்த ஆபீசர்ஸ், அந்த regional officer, subdivision rank officer E R Os இருக்கிறாங்க இல்லையா, எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர், அவங்களுக்கு கீழே வந்து டெபுட்டிஸ் இருப்பாங்க, A E R Os, assistant election electoral register officers. அந்த ஏஇஆர்ஓஸ் குறைந்தது நாலு சதவீதம் கூடுச்சு அப்படின்னாலே அந்த ஏஇஆர்ஓக்கள் என்ன பண்ணணும்னா, ஃபீல்டு செக்கை வந்து இந்த அடிஷன்ல வந்து ஒரு சதவீதத்துக்கு முழுசா நிறைவேற்றணும். நாலு சதவீதத்துக்கு ஒரு சதவீதம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா இருபது சதவீதத்துக்கு எவ்வளவு? அஞ்சு சதவீதம் அவங்க வந்து ஃபீல்டு செக்கே பண்ணணும். அஞ்சு சதவீதத்துக்கு, நாலு சதவீதத்துக்கு ஒரு சதவீதம் அவங்க நாலு சதவீதம் கூடுச்சு அப்படின்னா குறைந்தது ஒரு சதவீதம் அதுக்கான ஃபீல்டு செக்கை வந்து டைரக்டா களத்துல இறங்கி செக் பண்ணணும். அப்ப இங்க சில இடங்கள்ல இருபது சதவீதம், சில இடங்கள்ல முப்பது சதவீதம், சில இடங்கள்ல நாற்பது சதவீதம், சில இடங்கள்ல ஐம்பது சதவீதம், சில இடங்களில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிகமாக வாக்காளர்கள் கூட்டி கூடியிருக்கிறார்கள். அப்ப இது எவ்வளவு பெரிய வாஸ்தவமான ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய, உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடந்த காலங்கள்ல வந்து நரேந்திர மோடி வந்து ஆஹ் இவிஎம்க்கு ஆதரவாக இது கிடைச்சது, தேர்தல் இது தீர்ப்பு வந்தது அப்படின்னு சொன்னா, ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்தில் நின்று கொண்டிருந்த நரேந்திர மோடி எதிரிகளுடைய சதியெல்லாம் சுக்குநூறாக நொறுங்கி விட்டது அப்படின்னா, எப்பா எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் கமிஷனே வந்து இவ்வளவு பெருசா கொண்டாடாதேப்பா, அந்த வெற்றியை கொண்டாட முடியாது. எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன இருக்கு? நீதிமன்றம் சொல்றது கேட்டு போக வேண்டியது எலெக்ஷன் கமிஷனுடைய வேலை. நரேந்திர மோடி இதுல கொண்டாட வேண்டிய வேலை என்ன இருக்கு? அப்ப நரேந்திர மோடி தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய தீர்ப்புகளை ஏன் கொண்டாட வேண்டும்? அதே மாதிரி ஃபார்ம் செவன்டீன் சி விவகாரத்திலே நீதிமன்றத்திலே இவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, பதினாறு சதவீத வாக்கு வந்து முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, இல்ல அவ்வளவுலாம் இருக்காது, ஒரு ரெண்டு மூணு நாலு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு மூணு நாலு சதவீதம் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி தொண்ணூறு கோடிக்கு மேல வாக்காளர்கள் கொண்ட ஒரு நாட்டில் ரெண்டு சதவீதம் மூணு சதவீதங்கிறது எத்தனை பெர்சன்ட் ஹைக்கு? அப்ப இத மாதிரியான பல கேள்விகள் தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறைகளை இவர்கள்
தேர்தல் ஆணையமே சொல்கிறாங்கல்ல, விவாதிக்க தயாராக இருக்கிறோங்கிறாங்க. அது அது மட்டும் இல்லை, தேர்தலுக்கு முன்பே பட்டியலெல்லாம் கொடுத்தாச்சே காங்கிரஸ்கிட்ட, அவங்க அப்போ வந்து வாங்கிட்டு இப்போ வந்து குறை சொல்கிறாங்க. அவ்வளவு சந்தேகம் இருந்தால் நேரில் விளக்கம் அளிக்க தயார் ராகுல் காந்திக்கு அப்படிங்கிறாங்க.
நேர்ல விளக்கம் நீங்க அப்புறம் கொடுங்க. இப்ப கேட்கப்பட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையத்துடைய விளக்கத்தை சொல்லுங்க.
அதான் முன்கூட்டியே கொடுத்தாச்சுல பட்டியல்.
முன்கூட்டி கொடுத்ததுக்கு பிறகுதானே, தேர்தல் நடந்ததுக்கு பிறகுதானே முறைகேடே வெளியே தெரியுது. ஒரு ஒரு தொகுதியில இவ்வளவு பெர்சன்ட் ஹைக் இருக்குன்றது தேர்தல் முடிவுக்கு பின்னால தானே. முன்கூட்டியே பட்டியல் கொடுத்தாச்சு. ஆனா இது கூடுதலாக இருக்கிறது கடந்த தேர்தல். உதாரணத்துக்கு முன்கூட்டியே பட்டியல் நீங்க கொடுத்தாச்சு, எப்ப இந்த வெளியே தெரிய வரும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு புரிதல், ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் சொல்றேன்.
அ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய சென்சஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மகாராஷ்டிரால இங்க ஒரு குறிப்பிட்ட இந்த மகாராஷ்டிரால உள்ள தொகுதிகள்ல மட்டும் எண்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணுக்கு வந்து இருபத்தாறு சதவீத ஹைக்கு, இருபத்தாறு சதவீதம் மக்கள் தொகை கூடியிருக்குது. இருபத்தி ஆறு சதவீதம். தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் கூடியிருக்கு. சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு வெறும் பதினாலு சதவீதம் தான் கூடியிருக்கு. ஆனால் வெறும் பதினாலு சதவீதம் பாப்புலேஷன் கூடியிருக்கு. அப்ப கடந்த காலகட்டத்தை விட, கடந்த பத்தாண்டை விட, கடந்த பத்தாண்டுல இருபத்தி மூணாக இருந்தது, இருபத்தி மூணு சதவீதம் கூடியது ஜனத்தொகை. அதுக்கடுத்த பத்தாண்டுல வெறும் பதினாலு பர்சன்ட் தான் கூடியிருக்கு. ஆனால் வாக்கு எண்ணிக்கை ஒரு ஒரு பூத்துல நாலு சதவீதத்துல ஆரம்பிச்சு ஐம்பத்தி எட்டு சதவீதம் வரை கூடியிருக்கு. எப்படி? ஒரு லாஜிக்கல் கொஸ்டினுக்கு சென்சஸை காரணம் காட்டி நீங்க வெளியிடக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கையை காரணம் காட்டி ஒரு கேள்வி கேட்கப்பட்டால், நாங்க ராகுல் காந்தி விளக்கம் கொடுத்துட்டோம், முன்கூட்டியே நாங்க வந்து இதை வந்து தேர்தலுக்கு முன்னாலே உங்களுக்கு நாங்க லிஸ்ட்டை கொடுத்துட்டோமே, உங்களுக்கு ஏன் இது தெரியலையா அப்படின்னா, இந்த லாஜிக்கான கொஸ்டின்ஸுக்கு இவங்க இடத்துல என்ன பதில் இருக்கிறது? உங்களுடைய அது அது இல்லாம நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்றேன். தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் முறைகளை ஏன் மாற்ற வேண்டும்? தேர்தல் நெருக்க வட்டத்திலே அதை ஏன் மாற்ற வேண்டும்? தேர்தல் காலங்களில் நரேந்திர மோடி வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமாக வந்த வெற்றிகளை அவர் ஏன் கொண்டாட வேண்டும்? இப்படி பல கேள்விகள் வந்து இங்க வந்து பதிலளிக்கப்படாமல் இருக்கிறது. அப்ப இதுல என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஆர்ஓஸ், பூத் லெவல் ஆபீசர்ஸ். அப்ப அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் பெயர்கள் குறிப்பிட்டு எந்தெந்த பூத்துல எவ்வளவு கூடி இருக்குது அப்படின்னு எஸ்பி நக்வன்ஷி அப்படிங்கிற ஒரு பிஎல்ஓ அந்த பூத்துல வந்து அவங்க வந்து நூத்தி எழுபத்தி நாலாவது பூத்துக்கு வந்து அவர் தான் பிஎல்ஓ. அப்ப அவர் வந்து சிந்தி ஹைஸ்கூல் ரூம் நம்பர் மூணுல வந்து கம்லால இருக்கிறாரு. ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக அங்கதான் இருக்கிறார். அந்த இடத்துல மட்டும், அந்த பூத்துல மட்டும் இருபத்தி நான்கு சதவீத ஹைக்கு. நூறு பேர் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த தேர்தலில் நூத்தி இருபத்தி நாலு பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அப்ப இருபத்தி நாலு சதவீத ஹைக் இருக்குது. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும், இந்த டிஸ்ட்ரிக்ட், இந்த டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர் மட்டும் இந்த முறை அவர் ரிசீவ் பண்ண அப்ளிகேஷன் மட்டும் முன்னூறு வாக்காளர்களுக்கான அப்ளிகேஷன். எட்டுல இருந்து பத்து புது ஓட்டர்கள் வந்து நான் மட்டும் தான் பண்ணியிருக்கிறேன், நான் மட்டுமே பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சந்தீப் கரோடே பூத் நம்பர் எழுபத்தி ஆறுல இருக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்டா அவருடைய பூத்துல முப்பது சதவீதத்துக்கு மேலாக வாக்காளருடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. அங்கதான் இருபத்தி நாலு, இங்க முப்பது சதவீதத்துக்கு மேல வந்து வாக்காளருடைய எண்ணிக்கை வந்து கூடியிருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருபத்தி மூணுல இருந்த மக்கள் தொகை எண்ணிக்கை கூட இருபத்தி மூணு சதவீதமாக இருந்த ஹைக் வந்து அடுத்த பத்தாண்டுகள்ல வெறும் பதினாலு சதவீதமாக குறைந்திருக்கிறது. மக்கள் தொகை ஏறல, ஆனா வாக்காளருடைய எண்ணிக்கை ஏறிக்கிட்டே போகுது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இது இந்த நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நான்கு சதவீதத்துக்கு மேல மேனுவல் படி. இப்ப நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் பத்தி பதில் இல்ல. ஓப்பனா விவாதத்துக்கு வர்றோம், நீதிமன்றத்துக்கு போறோம். இப்ப நாலு சதவீதம் கூடுச்சுனாலே இவங்க டைரக்டா பிஎல்ஓக்கள் வந்து ஃபீல்ட் விசிட் பண்ணி தான் அதை கன்ஃபார்ம் பண்ணணும்.
இங்க இருபது சதவீதம், ஐம்பது சதவீதம், ஐம்பத்தி எட்டு சதவீதம் வரை கூடியிருக்கிறது. அப்ப இப்ப இவங்க எல்லார்ட்டையுமே எந்த பதிலும் இல்ல. அப்ப வந்து ஒரு மாயா அப்படிங்கிற ஒரு சூப்பர்வைசர் வந்து சொல்றாங்க. அதுல வந்து நியூசிலாந்து கேட்ட கேள்விதான் ரொம்ப அழகானது. மாயாங்கிற சூப்பர்வைசர், அவங்க ஒரு supervisor to B L O Ganesh Janwar, B L O கண அதாவது அந்த கணேஷ் ஜன்வாருடைய சூப்பர்வைசரா இருக்கக்கூடிய மாயா, அவங்களுக்கு கீழே பிஎல்ஓ. அப்ப அந்த மாயா கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு அப்நார்மல் ஹைக் இருக்குது, எல்லாம் ஒத்துக்கிறீங்களா? ஆமா ஆமா, அப்நார்மல் ஹைக் இருக்கிறது ஒத்துக்கிறேன். ஆனா இது எதனால இருக்கும் அப்படின்னா, ஸ்டேட் electioncommission இந்த வாட்டி வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணி காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க உங்களுடைய எண்ணிக்கையை கூட்டணும், நீங்க எல்லாமே தேர்தலுக்கு வந்து வரணும், நீங்க எல்லாம் உங்களுடைய வாக்காளர் பட்டியலை வந்து வாங்கணும், நீங்க எல்லாம் எலெக்ஷன் கமி இதுல அந்த ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க. அதனால அப்போ உங்க ஒரு பூத்துல மட்டும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு புது வாக்காளர்கள் வந்திருக்கிறாங்க. அடுத்த கேள்வி என்ன, அடுத்த கேள்வி கேட்க போறாங்கன்னு தெரியாம இந்த அம்மா சொல்லுது மாயா. அப்ப உங்க ஒரு பூத்துல மட்டும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு புது வாக்காளர்கள் வந்திருக்கிறாங்களே, இதெல்லாம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா? ஒரு பூத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல எனக்கு I have no idea அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருக்கு நியூஸ் லாண்ட்ரியில வந்து தகவல். I have no idea about it, only B L O தான் இதை சொல்ல முடியும், எனக்கு இதை பத்தி தெரியாது. அப்ப நீ எதுக்கு முதல்ல ஒரு விளக்கம் கொடுத்த? இது ஒருவேளை நாங்க வந்து கவர்மெண்ட் கூட சொன்ன விழிப்புணர்வு பிரச்சாரத்தினால கூட இது கூடியிருக்கலாம், நாங்க வந்து கிரவுண்ட் வெரிஃபிகேஷன்ல தான் ரிலை பண்ணிருக்கிறோம். இதுல இதுல கொடுமை என்ன அப்படின்னா, இந்த ஹைக்கை ஏற்படுத்திய வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை வந்து கள நிலவரத்தின்படி ஆய்வு செய்யும் பொழுது இவர்கள் யாருமே கொடுக்கப்பட்ட முகவரிகளில் இல்லை. அப்ப ஜெர்மானிய நீதிமன்றத்தில், ஜெர்மானிய உச்ச நீதிமன்றத்தில் இவிஎம்முக்கு பதிலாக பேலட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கு நடக்கும் பொழுது அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பிலே, அந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பில் உச்சநீதிமன்றம், ஜெர்மனுடைய உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, rather than maintaining efficiency in election, it is transparency that is much needed. நீங்க வந்து திறம்பட ஒரு தேர்தலை நடத்துகிறீர்கள் என்பதை விட வெளிப்படைத்தன்மையோடு ஒரு தேர்தலை நடத்த வேண்டியது உங்களுடைய கடமை. நாங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டோம், இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்னா, சண்டிகர் மேயர் தேர்தலிலே எதற்காக காங்கிரஸ் பெற்ற வாக்காளர்களை முறியடித்து விட்டு பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிப்பதற்காக இப்படி கேமராவை பார்த்துக்கிட்டே மாத்தினானே, இது வரைக்கும் அவன் தண்டிக்கப்பட்டானா? யாராவது அதை பத்தி கேள்வி கேட்டாங்களா? உச்ச நீதிமன்றத்துல நின்னுகிட்ட பதில் சொன்னானேங்க உச்ச நீதிமன்றத்துல. அவன் அவன் எதுக்குன்னு அதை பதில் சொன்னானா? தேர்தல் ஆணையத்தை இப்படி கேவலமான ஒரு ஆணையமாக மாற்றி ஒரு அருண் மிஸ்ராவை வந்து எதுக்குடா நியமிக்கிறீங்க என்று நீதிமன்றங்கள் கேள்வி கேட்ட போது, ஒரு I A S officer, nineteen ninety Punjab cadre I A S officer, இவரை ஏன் நீங்க வந்து மாத்துறீங்க அப்படின்னு கேட்ட போது, இவரை ஏன் நீங்க இவருடைய இதை அது என்னது ரெசிக்னேஷனை வந்து ஒரே நாள்ல ஏத்துக்கிட்டு ஒரு வாரத்துக்குள்ள அவரை எலெக்ஷன் கமிஷனரா வந்து அப்பாயின்மெண்ட் பண்றது எப்படி நியாயம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் திணறினார்களே. தேர்தல் ஆணையம் ஆணையர்கள் நியமிக்கப்படக்கூடிய முறைமை வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே அந்த தேர்தல் ஆணையர்களை வந்து தே- தேர்வு செய்கின்ற அந்த குழுவிலே வந்து எதிர்க்கட்சி தலைவரோடு சேர்த்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருந்தார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை ஏன் அதிலிருந்து எடுத்தார்கள்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எடுத்ததன் மூலமாக எதிர்க்கட்சிகளுடைய குரல் குறைந்து போனதா இல்லையா? பிரதமர், சட்ட அமைச்சர், எதிர்க்கட்சி உறுப்பினர், அதே போல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. இப்ப உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்ல அப்படின்னும் போது பாஜக யாரை நினைக்கிறதோ அவங்களை தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுக்கலாம். அப்படிதான் நியமிச்சுக்கிட்டாங்க. அப்ப தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதிலே முறைகேடு, ஃபார்ம் செவன்டீன் சியிலே முறைகேடு. ஃபார்ம் செவன்டீன் சியை வந்து வெளிப்படையா நீங்க தேர்தல் முடிஞ்ச உடனே நீங்க அறிவிச்சுட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு கேட்டா, இல்ல அதை டிஜிட்டலா மாத்தி விட்டுருவாங்க என்று கேணத்தனமான பதில்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து உச்சநீதிமன்றத்தில் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். உச்சநீதிமன்றத்திலே வந்து இவ்வளவு வாக்காளர்களுடைய எண்ணிக்கை எப்படி கூடுது அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல பதினாறு சதவீதம் இருக்க வாய்ப்பு இல்லை, நாலு சதவீதம் இருக்க தான் வாய்ப்பு இருக்கு என்று கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் அதை ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். ஒவ்வொரு பூத்துல வந்து நாலு சதவீதம் இருந்தாலே மேனுவலின் படி ஒரு சதவீதத்தினுடைய வாக்கை நேரடியாக ஊர்ஜிதம் செய்ய வேண்டியது பிஎல்ஓக்கள், டிஸ்ட்ரிக்ட் எலக்ட எலக்டோரல் ஆபீசர் போன்றவருடைய கடமை. அப்ப ஒரு சதவீதம் நாலு சதவீதம் கூடினால் ஒரு சதவீத வாக்கை வந்து ஊர்ஜிதம் செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை, ஃபீல்டுல போய் ஊர்ஜிதம் செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு மேனுவல் இருக்கும் பொழுது இருபது சதவீதம் கூடியதை ஊர்ஜிதம் செய்தீர்களா? முதல்ல அடிப்படைக்கு பதில சொல்றா, அதுக்கப்புறம் நாங்க ராகுல் காந்திக்கு பதில் சொல்லிட்டோம்.
இல்லை சொல்கிறாங்கல்ல, பாஜக சொல்கிறாங்கல்ல, அதாவது தொடர் தோல்விகளால் ஒரு மன அழுத்தத்தினால காங்கிரஸும் சரி ராகுல் காந்தியும் சரி இது போன்ற புலம்பல்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
நாங்க அதை சரி, காங்கிரஸ் மட்டும்தான் குற்றச்சாட்டு வைக்குதா? இது சம்பந்தமாக ஏற்கனவே பல வழக்குகளை சந்தித்து வரக்கூடிய அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் இருக்குது, ஏடிஆர். அந்த ஏடிஆர் ஃபவுண்டர் ஜெகதீப் எஸ் சொக்கார் என்ன சொல்றாரு? ஒரு multi storey high rise residential building ஒரு ஏரியாவுக்கு வந்துருச்சு. ஒரு ஏரியால வந்து திடுதிப்புன்னு ஒரு பத்தாயிரம் பேர் வந்து ஒரு நம்ம பாக்குறோம்ல, இந்த பின்னி மில் எல்லாம் வந்திருக்கு பாருங்க, பெருசு பெருசா பில்டிங், அந்த மாதிரி திடீர்னு ஒரு தொகுதியில வந்து பெரிய பெரிய பில்டிங் வந்துருச்சு. அதுல வந்து ஏகப்பட்ட எலக்டோரேட்ஸ் வந்து டக்குன்னு வந்து கூடிட்டாங்க, அவங்க எல்லாம் டக்குன்னு மைக்ரேஷன் பண்ணாங்க என்றால் மட்டுமே இது சாத்தியப்படும் அப்படிங்கிறாரு. இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? அப்படி ஏதாவது டிக்கு டக்குன்னு வந்து ஜனத்தொகை கூடி போயிருச்சா? டக்குன்னு மக்கள் அங்க வந்து அதிகமாயிட்டாங்களா? எப்படி திடீர்னு இவ்வளவு பெரிய ஹைக் வந்துச்சு அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி கேட்கறத விடுங்க, ஏடிஆர் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது. அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் வந்து தொடர்ந்து இந்த தேர்தல் ஆணையம் சம்பந்தமாகவும் இது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவிஎம் சம்பந்தமாகவும் வாக்கு இயந்திரம் சம்பந்தமாகவும் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் கேள்விகள் எழுப்பது ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் அசிங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அதுக்கு பதில் இருக்கா? ஏன் இது வந்து காங்கிரஸ் மட்டும் தான் கேள்வி எழுப்புதா? ஆம் ஆத்மி கேள்வி எழுப்பி இருக்கிறது இதற்கு முன்னர், திமுக கூட கேள்வி எழுப்பி இருக்கிறது இதற்கு முன்னர். அப்போ அப்ப அப்ப திமுக வந்து தோத்துட்டா கேள்வி எழுப்புது? வெற்றி பெற்றுக் கொண்டே கேள்வி எழுப்புறதுக்கான காரணம் நீங்க
காங்கிரஸ் அப்படிதான் சொல்கிறாங்க. காங்கிரஸ் தோத்தாதான் அந்த மாதிரியான கேள்விகளை எழுப்புறாங்க.
வெற்றி பெற்ற அமைதியாக இருக்கிறாங்க.
இல்ல நான் இல்லையே, இப்ப அப்ப அப்படி பார்த்தா நாங்க சத்தீஸ்கர் இதுல வெற்றி பெற்று தான் இருக்கிறோம், தெலுங்கானால வெற்றி பெற்றிருக்கிறோம், அகைன் இந்த கேள்வி கேட்கிறோம், கர்நாடகாலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம், கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரியான குறைபாடுகள் இவிஎம்ல இருக்குதுன்னு நான் வேணுமோ, ஓ, இப்போ இது வந்து ஆணவத்துடைய உச்சகட்டம். என்னன்னா எங்கேயுமே ஜெயிக்காத மாதிரி. ஏன் இப்ப நாங்க ஒண்ணுமே இல்லை, என் கண்ணுக்கு தெரியிற வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் கூட இல்லையப்பா அப்படின்னு மோடி கலாய்ச்சாரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஆயிருக்கும், அப்பவும் கேள்வி கேட்கிறோம். கீர்த்தனமா இல்லையா? இமாலய வெற்றியை வந்து வயநாட்டுல அடைஞ்சிருக்கிறோம் தலைவர் ராகுல் காந்தி. தலைவர் ராகுல் காந்தியை வந்து ஏமா உன் பொண்ணு வந்து மா மாட்டு நாக்கெல்லாம் விக்குது, வெளியே நீ வீகன்னு சொல்ற, உன் பொண்ணு மாட்டு நாக்கெல்லாம் விக்குதேமா கோவால அப்படின்னு கேள்வி கேட்டா, if Rahul Gandhi has got the audacity to face me in Raebareli, அங்க வந்து என்ன ஜெயிக்க சொல்லு அப்படின்னு ஜெயிச்சிட்டோம். கேவலமா தோத்த நீ ஸ்மிருதி இரானி, உனக்கு இப்ப அட்ரஸே இல்ல அரசியல்ல. இப்போ தான் கேட்கிறோம், ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், வெற்றி பெற்றுக் கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத சுமைகள். இமாலய வெற்றியை பெற வேண்டிய எங்களை, எங்களுடைய வெற்றியை நீங்கள் சுருக்குகிறீர்கள். பிரதமராக இருக்க வேண்டிய ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்கட்சி, இப்படி புரிஞ்சுக்கங்க, பிரதமராக இருக்க வேண்டிய தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கு காரணம், அடித்து சொல்கிறேன், நூத்துக்கு நூறு சதவீதம் தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் வழிமுறையின் முறைகேடுகள்.
இல்லை, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் மக்கள் மனசில் ஒரு ஜனநாயகத்தின் மீது கேள்வி எழுப்பும், ஒரு அரசின் மீது ஒரு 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 தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறாரு மக்களுடைய உணர்வுகள்ல.
தேர்தல் அரசின் மீது, முறைகேடான அரசின் மீது தவறான பிம்பத்தை கட்டமைப்பதுதான் எதிர்கட்சியினுடைய கடமை. நீங்க முறைகேடான அரசு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியான தேர்தலோடு maharashtra தேர்தல் வர வேண்டியது. maharashtra தேர்தலை காரணமே இல்லாமல் ஆறு மாசம் தள்ளி போட்டீங்க. அதுக்கு காரணம் என்னமா சொன்னாங்க? அப்படிலாம் தள்ளி போடக்கூடாது நியாயப்படி. அப்படி காரணம் தள்ளி போட்டா மழை பெய்யுது maharashtraல, அதனால தள்ளி போட்டோம். அடப்பாவிகளா, உச்சி வெயில்ல ஓட்டு போடுறான், கடும் குளிர்ல காஷ்மீர்ல ஓட்டு போடுறான், மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஓட்டு போடுறான், எல்லா சூழ்நிலையும் பார்த்துட்டு ஓட்டு போடுறான். மழை பெய்யுதுங்கிறதுக்காக வேற எந்த காரணமும் சொல்ல முடியாது இவனுங்களால. நான் கூட டிபேட்ஸ்ல கலந்துக்கும் போது பிஜேபி காரன் சொன்னாங்க, செம காமெடியா இருந்தது, அதை வச்சு செம கலாய் கலாய்ச்சோம். ஆறு மாசம் வந்து இது ஆறு மாசம் என்ன தள்ளி போட்டீங்கன்னு சொன்னா, மழை பெய்யுது தள்ளி போட்டாங்க. இதுக்கு எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு நாள்? ஆறு மாசம். அந்த ஆறு மாசம் என்ன பண்ணாங்க? லடுக்கி பெஹனா ஸ்கீம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக வந்து பலாயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான, இது அப்பவே வந்து இவர் சொன்னாரு, அஜித் சரத்பவார் சொன்னாரு, இது பல லட்சக்கணக்கான பெண்களுடைய அக்கௌண்ட்ல போய் ஆயிரம் ரூபாய் விழுந்திருக்கு, பல கோடி பணம் போய் விழுந்திருக்கு, இது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து தேர்தலில் உருவாக்கும். ஏன்னா இவங்களுடைய தேர்தல் தோல்விகளை மறைப்பதற்கும் அதே மாதிரி ஓபிசி லாபி பண்ணாங்க. ஏ கேத்தோ சேஃபே பட்டேங்கே தோ கட்டேங்கே இப்படி டைலாக்லாம் அடிச்சு ஓபிசி வாக்காளர்களை வந்து ஒருங்கிணைப்பதற்கு எல்லா ஓபிசிகளை எம்எல்சிக்கள் ஆக்குனாங்க. ஓபிசிகளுக்கு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கவர்னர் பதவிகளை கொடுத்தாங்க. ஓபிசியுடைய லாபியை பண்ணி ஓபிசிக்கு வந்து கிரீமி லேயர்ல வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. இதெல்லாம் கொடுத்து இந்த ஆறு மாத காலத்தில் தங்களுடைய தேர்தல் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தேர்தல் நாட்களை தள்ளி வைத்தார்கள், தேர்தல் காலங்களை தள்ளி வைத்தார்கள், தேர்தல் ஆணையர்களை மாற்றினார்கள், தேர்தல் முறைகளை மாற்றினார்கள், ஃபார்ம் செவன்டீன் சியிலே குறைபாடுகளை முறைகேடுகளை செய்தார்கள். ஒவ்வொரு பூத்துல இப்படி இன்னைக்கு கடைசியா வந்து ஒவ்வொரு பூத்துல இவ்வளவு பேரை உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் ஜனநாயக பூர்வமாக பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் மடைமாற்றும் வித்தைகளை கையில் கொண்டு அவர் தோத்துட்டாரு, அதனால சரிப்பா தோத்துட்டாரு கேள்வி எழுப்புறாரு, பதில சொல்றா அப்படின்னு சொல்லணும்ல.
ஆ ஆமா ஆமா வெள்ளியா இருக்கும், வெள்ளி கொண்டாதுக்கு என்ன இப்போ அப்படின்னு விஜய். அப்போ வந்தாங்க சொல்லு, டேய் பதில சொல்றா அப்படின்னு. அந்த மாதிரி பதில சொல்றா. இவைகளெல்லாம் உண்மைதான், உண்மைதான். எந்த ஊரில் எந்த நாட்டில் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகங்கள் எழுமோ, தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இன்மை ஏற்படுமோ, அந்த நாட்டின் ஜனநாயகத்தன்மை கேள்விக்குறியாகும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த ஆபத்தை நோக்கித்தான் இந்த தேசத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, இந்த டிக்டேட்டர்னு ஒரு படம் இருக்கும். அதை வந்து ஒரு அரபிக்காரர் மையப்படுத்தி ஒரு படம் எடுத்திருப்பாங்க இங்கிலீஷ்ல. அந்த படம் பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும், காமெடியா இருக்கும். அதுல வந்து இந்த டிக்டேட்டர் என்ன பண்ணுவாருன்னா, லாஸ்டா உலக நாடுகளுடைய அழுத்தத்திற்கு பயந்து என்ன பண்ணுவாருன்னா, தேர்தல் வைக்கிறதுக்கு ஒத்துக்குவார். உலக நாடுகள் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி தேர்தல் வைக்கிறதுக்கு ஒத்துக்குவார். அப்படி ஒத்துக்கிட்ட உடனே கடைசியா தேர்தலும் நடக்கும். ஆனா என்ன செய்வார்னா, தேர்தல் நடக்கிற ஒவ்வொரு பூத்துக்கும் துப்பாக்கி எடுத்துட்டு போயிடுவார். யாரெல்லாம் அவருடைய எதிர்கட்சிக்கு ஓட்டு போற லைன்ல நிக்கிறாங்களோ அங்க போய் வானம் நோக்கி சுடுவார், வானத்தை நோக்கி சுடுவார். உடனே இவருடைய லைனுக்கு எல்லாரும் மாறிடுவாங்க. அந்த மாதிரி இப்படி ஒரு போட்டியையே வந்து போங்காக நடத்தி இப்படியெல்லாம் கேவலமாக ஆட்சியிலே தங்களை தக்க வைத்துக் கொள்ள நினைப்பவர்களுக்கு இப்படி சொல் இப்படி ஒரு கேள்வி கூட வரலாம். இப்படியே போச்சுன்னா அப்ப எப்படிதான் அப்படின்னு வரலாம். இப்படியே போச்சுன்னா மக்கள் தலைவர், நாங்கள் ஜனநாயக் என்று அன்போடு அழைக்கக்கூடிய மக்கள் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே மிகப்பெரிய புரட்சி காத்திருக்கிறது. ஏன்னா மக்கள் என்ன ஓட்டம் வேற இருக்குது, இந்த தேர்தலில் ஓட்டு வேறையா இருக்குது அப்படின்னும் போது எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? அப்ப மக்கள் புரட்சிக்கு முன்னால் தேர்தல் ஆணையம் கூட மண்டியிடும், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு ஆணவம் கொண்டு தேர்தல் தோல்விகளால் பேசுகிறார்கள், தோத்துவிட்டால் எப்பொழுதும் இதை பேசுகிறார்கள் என்று சொல்வது பதில் அல்ல. நியாயமாக நான்கு சதவீதம் இருந்தால் அதில் ஒரு சதவீதம் ஃபீல்டுக்கு போய் நீங்க ரிப்போர்ட் தர வேண்டிய உங்களுடைய கடமையை நீங்கள் ஐம்பத்தெட்டு சதவீதம் உயர்ந்திருக்கக்கூடிய பூத்துகளில் செய்தீர்களா என்கின்ற கேள்விகளுக்கு பதில் இல்லாத வரை ஜனநாயக் என்று அழைக்கப்படக்கூடிய மக்கள் தலைவர் ராகுல் காந்தியினுடைய கேள்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.